அன்புள்ள Astroglitz அன்பர்களே, தனுசு ராசினருக்கான செவ்வாய் வக்கர பலன்களை நாம் பார்க்க போகிறோம். தனுசு ராசினருக்கு மிதுன ராசிக்கு செல்லும் செவ்வாய் அங்கு வக்கர இயக்கத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு ஐந்து பன்னிரெண்டாம் இடம், அதாவது பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கும் விரயஸ்தானத்துக்கும் அதிபதியான செவ்வாய் விரயாதிபதியான அவர் வலிமை இழப்பதால் நன்மை உண்டு. விரயஸ்தானம் வலிமை இழப்பது மிக மிக நன்மை. விரயத்துக்கு ஏற்ற தொகை வந்து கொண்டே இருக்கும். வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம், நீண்ட தூர பயணங்களுக்கான அறிகுறி தென்படும். வீடு மாற்றம், இருக்கின்ற வீட்டை விட்டு வேறு இடத்துக்கு செல்வீர்கள். உத்தியோக மாற்றம் தாராளமாக வந்து சேரும். நீண்ட தூர பயணம், ஆனால் கிடைக்கின்ற மாற்றம் திருப்தியாக இருக்கிறதா என்றால் சொல்ல முடியாது. அடுத்து பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக மாறும். நீண்ட தூர பயணங்கள் செல்வதால் தங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஆதாயம் பெருகும். நீண்ட தூர பயணம் உடலில் அசதி சோர்வு வந்து விலகலாம். ஆனால் அதற்கான ஆதாயமும் தங்களுக்கு உண்டாகும். சொத்து பிரச்சனை, பூர்வீக சொத்து பிரச்சனை படிப்படியாக படிப்படியாக மாறும். வழக்கு போட்டவர்கள் வாபஸ் பெறுவர். தங்களிடம் எதிர்ப்பு மனப்பான்மை இருந்தவர்கள் தங்களிடம் உறவு கொண்டாட வருவர். உடன்பிறப்புகளின் இல்லங்களில் நல்ல நிகழ்ச்சிகள் நடைபெறும். இந்த நேரத்தில் சுக்கிர பகவான் தங்களுக்கு மீன ராசியில் அவர் உச்சம் பெறுகிறார். அவர் உச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. மிகவும் கவனத்தோடு செயல்பட வேண்டிய நேரம் இது. உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். இடமாற்றம் திருப்தி அளிக்காது. எந்த வகையிலும் இடமாற்றம் திருப்தி அளிக்காது. வருமானம் ஒரு மடங்கு வந்தால் செலவு இரு மடங்கு ஆகும். உடல் நலனில் கவனம் தேவை. ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கும். அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காது. வெளிநாட்டில் இருப்பவர்கள் அங்கு நீடிக்க இயலாத சூழ்நிலை உருவாகும். சுக்கிரனுக்குரிய சிறப்பு வழிபாடுகளை மேற்கொண்டால் தடைகள் தானாக விலகும். ஆக தனுசு ராசினருக்கு செவ்வாய் பகவான் விரையாதிபதி வலிமை இழப்பதால் நன்மை, சுக்கிரனால் தீமை. ஏற்கனவே தனுசு ராசினருக்கு குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். ஏழரை சனி விலகிவிட்டது. நான்கில் ராகு சரியில்லை, பத்தில் கேது சரியில்லை. கோவிலுக்கு சென்றால் முருகனை நன்கு வழிபடுங்கள், கஷ்டங்கள் குறையும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.